Hi friends, welcome to Madhunavin vlog channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா பண்ண அந்த நாட்டுக்கோழி குழம்பு, அதாவது தண்ணி குழம்புன்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த ரெசிபி தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலையும் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வாங்க அந்த நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு அரை கிலோ அளவுக்கு தான் வந்து நாட்டுக்கோழி எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கான மெஷர்மெண்ட்ஸ் தான் நான் இங்கே வந்து சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் அதிகமாக எடுத்திங்கன்னா இந்த மெஷர்மெண்ட்ஸில் இன்னுமே வந்து அதிகமாக வந்து சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பேனில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து எடுத்திருக்கோம். ஸோ நான்வெஜ் அப்படின்னாலே வந்து சின்ன வெங்காயத்தில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நான்வெஜ் குழம்புக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நம்ம அதிகமாக வந்து சேர்த்திக்கணும், தக்காளி வந்து கம்மியாக தான் வந்து சேர்த்திக்கணும். பார்த்திங்கன்னா நாங்கள் முக்கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்திருக்கோம். அதுக்கு ஒரே ஒரு தக்காளி தான் வந்து சேர்த்திருக்கோம். ஸோ நம்ம இதை வந்து வதக்கி நல்லா அரைச்சி தான் வந்து குழம்பு வைக்க போகிறோம். அதனால வந்து எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயமும் சரி தக்காளியும் சரி அப்படியே வந்து முழுசு முழுசாக போட்டு லைட்டாக வந்து வதக்கி தான் வந்து எடுத்துக்க போகிறாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து லைட்டாக வந்து வதங்கிட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக வந்து இஞ்சி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் வீட்டில் அரைச்சது, அதே மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாத்தூள், கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் வந்து தனியாக வந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே நல்லா வெங்காயம் தக்காளி இது எல்லாமே நல்லா வந்து வதங்கிடுச்சு. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஓரளவுக்கு நல்லா அந்த மசாலெல்லாம் வந்து சூடாகணும். இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் இருக்குல்லையா, அதையும் சேர்த்திட்டு லைட்டாக வந்து ஒரு மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்குள்ளே நம்ம பார்த்திங்கன்னா குக்கரில் தான் வந்து கறி வந்து வேக வைக்க போகிறோம். கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி வந்து எடுத்துருக்கோம். அதை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குக்கரில் வந்து சேர்த்திட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து சேர்த்திக்கலாம். ஏன்னா கறி வந்து லைட்டாக வந்து வேகணும். அதனால் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து பேஸ்ட்டு, அதையும் இது கூட வந்து சேர்த்திக்கலாம். நம்ம அரைச்ச பேஸ்ட் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக தான் இருக்குது. இது கூட நம்ம வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்திக்கலாம். நம்ம இதை விசில் வச்சு தான் வந்து வேக வைக்க போகிறோம். அதனால் அதிகமாக வந்து தண்ணி வந்து சேர்க்க வேண்டாம். ஏன்னா சிக்கனில் ஆல்ரெடி வந்து தண்ணி வந்து வரும். அதனால் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துனிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்தியாச்சு. இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்திக்கலாம். நாங்கள் பார்த்திங்கன்னா கல்லுப்பு தான் வந்து எடுத்திருக்கோம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து சேர்த்திக்கலாம். ஸோ இதை சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சு விசில் போட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்க போகிறோம். அப்போ தான் வந்து அந்த சிக்கன் நல்லா வந்து வெந்து வந்திருக்கும்.
பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு விசில் வந்துருச்சு. ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் குக்கரில் இருந்து அந்த ப்ரெஷரும் வந்து போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா அந்த குழம்புல நம்ம ஊற்றின அந்த எண்ணெய்லாம் நல்லா வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. அதே மாதிரி தண்ணியும் நல்லா சுண்டி குழம்பு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுட்டு நம்ம இதை வந்து தாளிச்சிக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் எண்ணெய் நல்லா வந்து சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை இதை மட்டும் வந்து போட்டு நல்லா வந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை லைட்டாக வந்து நடுவில் கீறிட்டு சேர்த்திக்கலாம். இப்போ அது கூட நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த குழம்பு, அதையும் இது கூட சேர்த்திட்டு நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ப்ரெஷர் குக்கரில் வச்சங்காட்டி ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் தான் வந்து அந்த காய் வந்து வெந்திருக்கும். இன்னொரு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து நம்மளுக்கு வந்து வேகணும். அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கோம். அந்த தேங்காய் பாலை வந்து இது கூட வந்து சேர்த்திக்கலாம். பார்த்திங்கன்னா தேங்காய் பால் வந்து சேர்த்தியாச்சு. சேர்த்திக்கிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க வச்சு இந்த குழம்பை வந்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. குழம்பு நல்லா வந்து கொதிச்சு வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு பத்தலைன்னா உப்பு வந்து சேர்த்திக்கலாம். கடைசியாக வந்து கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா சூப்பரான ஒரு நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது இப்போ பார்க்குறதுக்கு நல்லா வந்து தண்ணியாக இருக்கும். மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கெட்டியாயிரும். மறுபடியும் நம்ம வந்து சூடு பண்ணி நைட்டு அந்த மாதிரி டைமில் இட்லி தோசைக்கெல்லாம் வந்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கும் வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் மற்றவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். நீங்கள் என்னோடய வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். So thank you, thanks for வாட்சிங் this video.